இந்த வீடியோவில் நம்ம இரண்டு விதமான நியூஸ் பார்க்க போகிறோம். அதில் முதல் நியூஸ் என்ன அப்படின்னா, ரொம்பவே சோகமான ஒரு நியூஸ். பிரபல கலை இயக்குனர் சுரேஷ் கல்லேரி அவர்கள் சமீபத்தில் இறந்து போயிருக்காரு அப்படிங்கிற தகவல் வெளியாகி எல்லோருக்குமே மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தமிழ் சினிமாவில் இருக்கக்கூடிய மிகவும் திறமை வாய்ந்த ஆர்ட் டைரக்டரில் ரொம்பவே முக்கியமான ஒருத்தர் தான் சுரேஷ் கல்லேரி. கிட்டத்தட்ட இவர் பண்ண படங்கள் எல்லாமே மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. சமீபத்தில் மணிகண்டன் அவர்களோட நடிப்பில் வந்திருந்த குடும்பஸ்தன் படத்துக்கு இவர் தான் கலை இயக்குனராக இருந்தார். ஆரம்பத்தில் தெனாவெட்டு படத்தின் மூலியமா அறிமுகமாக இருந்தார். வசந்த பாலன் அவர்களோட படங்களில் ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் தெனாவட்டு படம் பண்ணி தெனாவட்டு படத்தின் மிகப்பெரிய வெற்றிக்கு அப்புறம் குட்டிப்புலி படம் பண்ணியிருந்தாரு, ஜெயில் படம் பண்ணியிருந்தாரு, கடைசியாக குடும்பஸ்தன் படம் பண்ணியிருந்தாரு. இந்த படங்கள் எல்லாமே ரசிகர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெற்றது. அண்ட் குறிப்பாக அப்படியே வந்துட்டு பார்த்தீங்கன்னா செட்டெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்பேற்பட்ட ஒரு ஆர்ட் டைரக்டர் நம்ம கூட இல்லை அப்படிங்கிறது மிகப்பெரிய சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. நேற்று நைட்டு ஒரு 12:30 போல் மாரடைப்பு ஏற்பட்டு அவர் இறந்து போயிருக்காரு. அண்ட் இந்த ஒரு நியூஸை அவங்களோட ஃபேமிலி மெம்பர்ஸ் அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. சுரேஷ் அவர்கள் இறந்து போயிட்டாரு அப்படிங்கிற நியூஸ் தெரிஞ்ச உடனேயே பிரபல நடிகரான மணிகண்டன் அவர்கள் தன்னோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணியிருக்காரு. மேலும் நேரடியாகவே சென்று அவங்களோட குடும்பத்துக்கு தன்னோட கண்டோலன்ஸை ஷேர் பண்ணியிருக்காரு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. தொடர்ந்து வசந்தபாலன் அவர்களுமே தன்னோட கண்டோலன்ஸை சோசியல் மீடியா பேஜில் ஷேர் பண்ணியிருக்காரு. பிரபல கலை இயக்குனர் சுரேஷ் கல்லேரி அவர்கள் இறந்து போயிருக்க விஷயம் இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. ரசிகர்கள் எல்லாருமே சுரேஷ் கல்லேரி அவர்களோட ஃபேமிலிக்கு தங்களோட கண்டோலன்ஸை பதிவு பண்ணி வந்துட்டு இருக்காங்க. இது ஒரு புறம் இருக்க ஆக்டர் விமல் அவர்களோட இன்டர்வியூ ஒன்று இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போய்கிட்டு இருக்கு. இதை பார்த்துட்டு அட பரவாயில்ல, நம்ம விமல் இப்படிலாம் பேசுவாரா அப்படிங்கிற அளவுக்கு ரொம்பவே வைரலாக போய்கிட்டு இருக்கு. ஆக்டர் விமல் அவர்களோட நடிப்பில் படவா அப்படிங்கிற படம் கிட்டத்தட்ட 6 வருஷத்துக்கு முன்னாடி ரிலீஸ் ஆக வேண்டியது. ஒரு சில ப்ராப்ளம்ஸால் அந்த படம் இப்போ தான் ரிலீஸ் ஆக போகுது. அந்த படத்தோட ப்ரொமோஷனில் விமல் அவர்கள் இப்போ இறங்கியிருக்காரு. அண்ட் அப்போ அவர்கிட்ட ஒரு சில விஷயங்கள் கேட்கப்பட்டுச்சு. நிறைய பேர் வந்துட்டு ஆக்ஷன் ஹீரோவாக வரல அப்படின்னு ஃபீல் பண்ணுறாங்க, நீங்கள் அந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு. அதுக்கு விமல் அவர்கள் என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, நம்ம எப்போதுமே நம்ம லைஃப்பில் நமக்கு என்ன தோணுதோ அதை பண்ணிட்டு நம்ம பாட்டுக்கு இருக்கணும். இன்னொருத்தவங்களோட கம்பேரிஷன் பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் நிம்மதியாக வாழவே முடியாது. நம்மளோட லைஃப்பை நம்ம கூட தான் கம்பேரிஷன் பண்ணணும். அடுத்தடுத்த நபர்கள் கூட கம்பேரிஷன் பண்ணோம்னா ஒன்று போல் ஒன்று இருக்கவே இருக்காது, தொடர்ந்து இது போய்கிட்டே இருக்கும். இந்த ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் உங்களோட லைஃப்பில் ஃபாலோ பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கை ரொம்பவே சூப்பராக இருக்கும். உங்களோட ஒர்க்கை பாருங்கள், உங்களோட லைஃப்பை உங்கள் கூட கம்பேர் பண்ணுங்கள், அதை தவிர மற்ற யாரு கூடயும் கம்பேர் பண்ணாதீங்க, கண்டிப்பாக உங்கள் லைஃப் மாறும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. விமல் அவர்கள் ரொம்ப கருத்து பொழியணும் அப்படிங்கிற மாதிரிலாம் அதை சொல்லலை, ரொம்பவே எளிமையாக கம்பேர் பண்ணாதீங்கப்பா, அதுவே போதும் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப சிம்பிளாக சொல்லியிருந்தாரு. அது இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்பவே வைரலாக போகுது. அண்ட் நிறைய பேர் விமல் அவர்கள் போகிற போக்கில் இந்த மாதிரி ரொம்பவே சூப்பரான கருத்துக்கள் சொல்லுவார் அப்படிங்கிற மாதிரி கமெண்ட் பண்ணி வந்துட்டு இருக்காங்க. விமல் அவர்களோட கடைசி படமான போகும் இடம் தூரமில்லை ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அதே படம் போல் இந்த ஒரு படவா படமும் மக்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பு பெறணும் அப்படின்னு பார்க்கலாம்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.